திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் அருணகிரிநாத பெருமான் அருளிய திருப்புகழ். ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன கூகா சரவணா எனது ஈசையன மானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன கூகா சரவணா எனது ஈசையன மானமுனதென்று மோதும். ஏழைகள் வீயாகுலமீதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. ஏழைகள் வீயாகுலமீதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீரு படு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீரு படு மாழை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கடமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனில் வேல்விடும் அடங்கல் வேலா. நீசர்கடமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனில் வேல்விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாறவுணன் நாவியுணும் மானை முக தேவ துணை வாசிகரி அண்டகூடம். சீறி வரும் மாறவுணன் நாவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே.
ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன கூகா சரவணா எனது ஈசயன மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலமீதேதனவினால் விழுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீரு படு மாழை பொறு வேணியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசகடமோடெனது தீவினையேலாமடிய நீடுதனில் வேல்விடும் மடங்கள் வேலா. சீறி வரும் மாற உடன் நாவியுணும் மானை உகதேவர் துணை வாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. முருக தம்பிரானே முருக தம்பிரானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.